வணக்கம். கரண்ட் அஃபேர்ஸில் நடப்பு நிகழ்வுகளை ஜனவரி மாசத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் மாநிலங்கள் மற்றும் தேசிய செய்திகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு நியூஸ் வந்து ஜனவரி மாசத்துலேருந்து மார்ச் வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. இதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னா, விபத்துக்குள்ளாகும் அனைத்து இடங்களையும் வரைபடமாக்கிய முதல் மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? விபத்துக்குள்ளாகும் அனைத்து இடங்களையும் வரைபடமாக்கிய முதல் மாநிலம், first state to map all accident prone site அப்படின்னா பஞ்சாப் மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் முதல் மாநிலம். 784 இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கான கரும்புள்ளிகளையும் துல்லியமாக வரைபடமாக்கிய முதல் மாநிலம் பஞ்சாப். இது முக்கியமான கொஸ்டின் பாருங்க, இதுலேயே கொடுத்துருக்காங்க. பிக்சரா பாத்தீங்கன்னா ஈஸியா புரியும். Become the first state to map all accident prone sites அப்படின்னா பஞ்சாப் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது நியூஸ் பாருங்க. இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்பாங்க. இந்தியாஸ் லாங்கஸ்ட் சீ பிரிட்ஜ் எங்க இருக்கு அப்படின்னா மும்பையில இருக்கு. மும்பையில எங்க இணைக்க எழுதுறாங்கன்னா டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதோட பேர் வந்து அட்டல் சேது அப்படின்னு சொல்றாங்க. டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு அல்லது அட்டல் சேது என்ற இந்தியாவின் மிக நீண்ட கடல் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பாலத்தோட பேர் என்ன அப்படின்னா மிக நீண்ட இந்த கண்ட்ரிஸ் லாங்கஸ்ட் சீ பிரிட்ஜ் பாருங்க, அட்டல் சேதுன்னு சொல்றாங்க. அட்டல் சேது எங்க இருக்குன்னா மும்பையில இருக்கு. ஓகேவா? இந்த பாலத்திற்கு யாருடைய பெயர் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த பாலத்திற்கு முன்னாள் பிரதமரும் மறைந்த பாஜக மூத்த தலைவருமான அட்டல் பிஹாரி வாஜ்பாய் பேர் வச்சிருக்காங்க. 21.8 கிலோமீட்டர் நீளம், 6 வழிச்சாலைகளை கொண்ட இந்த பாலம் 18,000 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த செலவெல்லாம் பார்க்க வேணாம், எவ்வளவு நீளம்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து மும்பையில உள்ள செவ்வரியிலிருந்து நவசேஷா வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. நவசேஷா வரைக்கும். அப்ப மிக நீண்ட கடல் பாலம் எங்க இருக்குன்னு பாருங்க. ராமேஸ்வரத்தை விட நீளம் அதிகம். இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் அட்டல் சேது, வாஜ்பாய் பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகின் முதல் கருப்பு புள்ளி சஃபாரி எங்க தொடங்கப்பட்டது? உலகின் முதல் கருப்பு புள்ளி சஃபாரி எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் மயூர் பஞ்சில் உள்ள சிமிலிபால் புலிகள் சரணாலயத்துக்குள்ள தொடங்கப்பட்டது. அங்க வந்து நிறைய கருப்பு புலி சஃபாரி அமைப்பதற்கான திட்டங்களை வெளியிட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. அங்க நிறைய கருப்பு புலி இருக்குன்னு சொல்றாங்க. Odisha will soon have melanistic tiger safari அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டைகர் சஃபாரி எங்க, எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? முதல் கருப்பு புலி, உலகின் முதல் கருப்பு புலி, world first black tiger safari அப்படின்னு சொல்றாங்க, ஒடிசா மாநிலம். ஓகேவா? அடுத்து பாருங்க, தேசிய செய்திகளை முக்கியமானது. இந்தியாவில் குணமடையுங்கள், இந்தியாவால் குணமடையுங்கள். அதாவது ஹீல் இன் இந்தியா இருக்கு பாருங்க. Heal in India and heal by India அப்படிங்கிற ஒரு முயற்சி, இனிஷியேட்டிவ் எங்க தொடங்கப்பட்டது? இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. இந்திய வசுவதை குடும்பகம் என்ற தத்துவத்துடன் இணைந்து மருத்துவ வசதிகளை உலக அளவில் விரிவுபடுத்த நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டது.
வசுதைவ குடும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசுதைவ குடும்பகம். அப்போ இந்தியாவில் குணமடையுங்கள், இந்தியாவால் குணமடையுங்கள் அப்படிங்கிறது ஒரு இனிஷியேட்டிவ், முயற்சி, இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. ஹீல் இன் இந்தியா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? 75th independence day அதை பேஸ் பண்ணி தொடங்கப்பட்டது. அப்புறம் இந்தியாவின் முதல் சுகாதாரமான உணவு தெரு எங்க இருக்குன்னு கேட்பாங்க. இந்தியாவின் முதல் சுகாதாரமான உணவு தெரு எங்க இருக்குன்னா பிரசாதம் அப்படின்னு சொல்றாங்க. பிரசாதம் இது எந்த மாநிலத்துல இருக்குன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கு. மத்திய பிரதேச மாநிலத்துல உஜ்ஜயினி. ஓகேவா? நாட்டின் முதல் ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான உணவு தெரு ஸ்ட்ரீட் சொல்றாங்க. அதோட பேர் வந்து பிரசாதம். எந்த மாநிலத்துல இருக்குன்னு பாத்துக்கோங்க. மத்ததான் அவ்வளவா தேவையில்லை. இந்த பிக்சரை ஒரு டைம் பாத்தீங்கன்னா போதும். பிரசாதம் first healthy hygienic food street அப்படின்னு சொல்றாங்க, மத்திய பிரதேசம். அடுத்து தேசிய இளைஞர் திருவிழா எங்க நடைபெற்றது கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஒரு கான்செப்ட் படிக்கும் போதே அதை எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத சேர்த்து படிச்சுக்கோங்க. தேசிய இளைஞர் திருவிழா நேஷனல் யூத் ஃபெஸ்டிவல் எங்க நடக்குதுன்னா மகாராஷ்டிராவில் நாசிக்ல 27வது தேசிய இளைஞர் திருவிழா நடக்குது. ஓகேவா? இதுல என்ன இளைஞர் திருவிழானாவே விவேகானந்தர் பத்தி பேசுவாங்க. ஓகேவா? 27th national youth festival Nashik மகாராஷ்டிரால விவேகானந்தரின் லட்சியங்களையும் சிந்தனைகளையும் போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய இளைஞர் தினம் கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இதோட கருப்பொருள் பாருங்க, my Bharat Viksit Bharat 2047, my by the youth. ஓகேவா? பை the youth அப்படின்னா இளைஞர்களால், இளைஞர்களுக்காக, ஃபார் the youth அப்படின்னு சொல்றாங்க. By the youth for the youth. ஓகேவா? அப்ப தேசிய இளைஞர் திருவிழா எங்கு கொண்டாடப்பட்டது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? மகாராஷ்டிரா நாசிக்ல. நெக்ஸ்ட், இந்தியாவின் முதல் டார்க் ஸ்கை பார்க் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. இந்தியாவின் முதல் டார்க் ஸ்கை பார்க் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கு. மகாராஷ்டிரால பெஞ்ச் டைகர் ரிசர்வ் இந்தியாவின் முதல் டார்க் ஸ்கை பார்க் அப்படின்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல பெஞ்ச் டைகர் ரிசர்வ் அப்படிங்கிற ஒரு பகுதியில புலிகள் காப்பகத்திற்கு இந்தியாவின் முதல் டார்க் ஸ்கை, அங்க ஒளியே லைட்டே உள்ள போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒளி மாசுபாட்டை கட்டுப்படுத்துகிறது இந்த பகுதி, அந்நியர்களை யாரையும் உள்ள அனுப்பாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எங்கன்னு கேட்பாங்க, India's first dark sky park எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? இந்த இதுதான் சொல்றாங்க டார்க் ஸ்கை பார்க். அடுத்து பாருங்க, 9வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்க நடைபெற்றது? ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தில் நடைபெற்றது. ஓகேவா? சர்வதேச அறிவியல் விழா எங்க நடைபெற்றதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தில் நடைபெற்றது. ஓகேவா? மற்றபடி தேவையில்லை. இந்த பிக்சரா ஒரு டைம் பார்த்துக்கோங்க. சர்வதேச 9th India international science festival Haryana மாநிலம் பரிதாபாத்தில் நடைபெற்றது. அடுத்து நெக்ஸ்ட், ஆசியாவின் மிகப்பெரிய ஏவியேஷன் எக்ஸ்போ, அதோட பேர் வந்து விங்ஸ் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. அதோட பேர் வந்து Wings India. Asia's largest aviation expo Wings India எங்க நடைபெற்றதுன்னா ஹைதராபாத்ல நடைபெற்றது. ஓகேவா? இதுதான் கொஸ்டின். இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க.
ஹைதராபாத்ல பேகம்பேட் விமான நிலையத்துல ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சியான விங்ஸ் இந்தியா 2024 மத்திய அரசு நடத்தியது. மத்திய அரசுனா சிவில் ஏவியேஷன் தான் நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? எங்க நடந்துச்சுன்னு மட்டும் பாத்துக்கோங்க, ஹைதராபாத்ல. இந்தியாவின் ஆசியாவின் மிகப்பெரிய ஏவியேஷன் எக்ஸ்போ, அதோட பேர் வந்து விங்ஸ் இந்தியா 2024. ஓகே, இந்தியாவின் புதிய செம்மொழியாக பார்சி மொழி அறிவிக்கப்பட்டது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை மொழி இருக்கு? 8 மொழி செம்மொழியா இருக்கு. இதுக்கு முன்னாடி 8 மொழி இருக்குங்க. இதுல 9வது மொழியாக பார்சி மொழி சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது பார்த்துக்கோங்க. தமிழ் மொழி 2004ல செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழ் மொழி. ஓகேவா? அது மாதிரி இந்தியாவின் புதிய செம்மொழியாக Farsi as India's new classical language அப்படின்னு சொல்றாங்க. கலாச்சார உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியில் புதிய கல்விக் கொள்கையின் கீழ் இந்தியாவின் 9வது செம்மொழிகளில் ஒன்றாக பார்சி சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 9வது செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னா பார்சி. ஓகேவா? பாருங்க, 9th Indian classical லாங்குவேஜ்னு சொல்றாங்க. ஜெய்சங்கர், ஓகே, வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து ஒரு பிரச்சாரம் பாருங்க, ஹமரா சம்விதான். அடுத்து ஒரு பிரச்சாரம், ஹமரா சம்விதான் ஹமரா சம்மன் அப்படிங்கிற பிரச்சாரம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஹமரா சம்விதான் ஹமரா சம்மன் அப்படிங்கிற பிரச்சாரம் இது வந்து ஒரு இனிஷியேட்டிவ். எதுக்குன்னா 75வது குடியரசு ஆண்டிற்காக டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்துல, அம்பேத்கர் சர்வதேச மையம் எங்க இருக்கு? நியூ டெல்லியில இருக்கு, புதுடெல்லியில இருக்கு. அங்க துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வந்து தொடங்கினாரு. ஜக்தீப் தன்கர் ஹமரா சம்விதான் ஹமரா சம்மன் அப்படிங்கிற பிரச்சாரத்தை தொடங்குறாரு. ஓகேவா? 75வது குடியரசு ஆண்டிற்காக, குடியரசு வாங்கி 75 ஆண்டு ஆச்சு, அதுக்காக. ஓகேவா? வைஸ் பிரசிடென்ட் துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வந்து தொடங்குறாரு. எங்க? டெல்லியில டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்துல. ஓகேவா? ஜக்தீப் தன்கர் இவர் தாங்க துணை குடியரசுத் தலைவர். அடுத்து இந்த பிப்ரவரி மாசம், ஜனவரி மாசம் ஃபுல்லா பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பிப்ரவரி மாசத்துல முக்கியமானது என்னென்ன? மகாதாரி வந்தன் யோஜனா, மகாதாரி வந்தன் யோஜனா அப்படிங்கிறது எந்த மாநிலம் அப்படின்னு பாத்துக்கோங்க. சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கர் மாநிலத்துல திருமணமான பெண்களுக்கு மாதாந்திர பண உதவி திட்டமான மகாதாரி வந்தன் யோஜனாவை மார்ச் 1 முதல் செயல்படுத்தும் என்று சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் விஷ்ணு தியோ சாய் அறிவித்தார் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல கல்வி உரிமை தொகை இருக்குல்ல, சரி, பெண் உரிமை தொகை 1000 ரூபாய் தராங்களா, அது மாதிரி மகாதாரி வந்தன் யோஜனா எந்த மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா சத்தீஸ்கர். அது எதனுடன் தொடர்புடையதுன்னா திருமணமான பெண்களுக்கான மாதாந்திர பண உதவி திட்டம். ஓகேவா? சத்தீஸ்கர் மாநிலம்.
அடுத்து ஒரே மாதிரியான குடியுரிமை சட்ட மசோதாக்கு ஒப்புதல் அளித்த முதல் மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோட் பில்லுக்கு ஒப்புதல் அளித்த முதல் மாநிலம் உத்தரகண்ட். ஓகேவா? முதல் மாநிலம் உத்தரகண்ட். இதை படிக்கும் போதே எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு பில்லை மத்திய அரசு அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கு ஒப்புதல் அளித்தது ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எதுன்னா உத்தரகண்ட். ஓகேவா? உத்தரகண்ட்ல புஷ்கர் சிங் தாமி தலைமையிலான அமைச்சரவை ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் விதமாக ஒரே மாதிரியான குடியுரிமை சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தது. ஓகேவா? ஒரே மாதிரியான குடியுரிமை சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்ததுன்னு சொல்றாங்க. மற்றபடி எதுவும் தேவையில்லை. அதான் uniform civil code, uniform civil code சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த பொது தேர்வுகள் நியாயமற்ற முறைகளை தடுப்பதற்காக மசோதா 2024 தாக்கல் செய்யறாங்க. அது மட்டும் பார்த்துக்கோங்க. நிறைய பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. பொது தேர்வுகள் நியாயமற்ற வழிமுறைகளை தடுத்தலுக்காக நம்ம ஏதாவது மால் பிராக்டிஸ் பண்ணோம்னா நிறைய நிறைய பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கான பில்லு மசோதா. ஓகேவா? யூனியன் கவர்மெண்ட்ல எப்போ தாக்கல் பண்றாங்கன்னா 2024 மசோதா. அடுத்து பாருங்க, இதுல ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க. ப்ரொவிஷன்ஸ் ஃபார் ஜெயில் 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும், அப்புறம் ஃபைன் அப் டு 10 lakhs வரைக்கும் சொல்றாங்க. ஓகே, பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா அந்த பில்லு வந்து லோக்சபால 2024 இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அடுத்து பாரத் அரிசி அப்படிங்கிற திட்டம் நுகர்வோருக்கு மானிய விலையில் வழங்குவதற்காக பாரத் அரிசி திட்டம் அறிமுகப்படுத்துது. இதோட ஒரு கிலோவோட விலை வந்து பார்த்தோம்னா 29 ரூபா சொல்றாங்க. பாரத் அரிசி 5 கிலோ 10 கிலோ இதெல்லாம் பேக் இருக்கும். ஓகேவா? பாரத் அரிசி திட்டம் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. ஓகேவா? ஒரு கிலோவோட பிரைஸ் வந்து 29 ரூபா. அடுத்து பொருளாதாரம் பற்றிய வெள்ளை அறிக்கை. ரீசெண்டா வெள்ளை அறிக்கை தொடர்பாக பட்ஜெட் வந்து ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு எதுவாக இந்தியாவின் நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டது பிப்ரவரி மாதம் சொல்றாங்க. ஓகே, ஒயிட் பேப்பர், மற்றபடி தேவையில்லை எதுவும். அடுத்து அபுதாபியில் முதல் இந்து கற்கோயில பிரதமர் மோடி போய் திறந்து வச்சிருக்காரு. அதனால இது நியூஸ்ல வந்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அபுதாபியின் முதல் இந்து கற்கோவிலை திறந்து வைத்தார். இது மனித குலத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியத்தின் சின்னமாக விளங்குகிறது. அபுதாபினா பொதுவாக முஸ்லீம் தான் அதிகமா இருப்பாங்க. அங்க இந்து கற்கோவிலை போய் இவர் திறந்து வச்சிருக்காரு. ஓகே, இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ நாட்டின் பிரதமர் எந்த வெளிநாட்டுல போய் இந்து கற்கோவிலை திறந்து வச்சாங்க அப்படின்னா எந்த நாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னா அபுதாபி. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர். இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவை. பாருங்க, இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவை எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? India's first helicopter emergency medical service. India's first helicopter emergency medical service எங்க தொடங்கப்பட்டதுன்னா உத்தரகண்ட் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. உத்தரகண்ட்.
ஓகேவா? இந்தியா தனது முதல் இந்திய அரசு தனது முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவையை உத்தரகண்ட்ல தொடங்கியது. மலைப்பகுதி, காடுகள் இதுல எல்லாம் போய் சீக்கிரம் நம்ம மருத்துவ உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா தனது முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவை எந்த மாநிலம்னு கேட்பாங்க. அடுத்து அதான் Uttarakhand will start India's first helicopter service for medical emergencies அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சுதர்சன் சேது அப்படின்னா எதனோட தொடர்புடையது பார்த்துக்கோங்க. சுதர்சன் சேது அப்படின்னா, சுதர்சன் சேது என்பது நாட்டின் மிக நீளமான கேபிள் தாங்கு பாலம் அப்படின்னு சொல்றாங்க. இது குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. குஜராத்ல பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. ஹலோ அண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா. ஹலோ, ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா, இந்த ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ சுதர்சன் சேதுனா என்னன்னா நாட்டின் மிக நீளமான கேபிள் தாங்கு பாலம். இது எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சுதர்சன் சேது எந்த மாநிலத்தில் இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஓகேவா? முன்னாடி மும்பையில இருந்துச்சு அட்டல் சேதுன்னு சொன்னோம், இது சுதர்சன் சேது. இது வந்து 2.332 கிலோமீட்டர் நீளத்தில் மிக நீளமான தனித்துவமான பாலமாக சுதர்சன் சேதுவை அவர் நாட்டுக்கு அர்ப்பணித்தான்னு சொல்றாங்க. அப்புறம் குஜராத்தின் துவாரகாவில் உள்ள இந்த பாலம் ஓகாவின் பிரதான நிலப்பகுதியை இணைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அவ்வளவு தேவையில்லை, எந்த பகுதியை நிலைக்கிறதுனா தேவையில்லை. அப்ப சுதர்சன் சேது எந்த மாநிலத்துல இருக்குன்னு பாருங்க. ஓகேவா? நாட்டின் மிக நீளமான கேபிள் தாங்கு பாலம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வரும் சொல்றாங்க ஜூலை 1ஆம் தேதி முதல். அது என்னங்க, 2023 டிசம்பர்ல ஒப்புதல் தரப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த இங்க இருக்கு பாருங்க, பாரதிய நரஹித் சுரக்ஷா, அப்புறம் பாரதிய நியாய சன்ஹிதா பில்லு, இதெல்லாமே இந்த 3 குற்றவியல் சட்டம் என்னென்ன இருக்குன்னு சொல்றேன். பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னா இந்திய தண்டனை சட்டத்துல இருக்குது ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 1898. அப்புறம் பாரதிய சாட்சிய ஆதீனியம். இது எல்லாமே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டிசம்பர் 25, 2023 ஒப்புதல் தந்தாங்க. இப்ப ஜூலை 1ல இந்த 3 குற்றவியல் சட்டமும் நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 குற்றவியல் சட்டமும் நடைமுறைக்கு வரப்போகுது. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தி மின்கல திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தி மின்கல திட்டம். ஓகே, எங்க வெளியிடுறாங்க? சத்தீஸ்கர்ல வெளியிடுறாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய ஆற்றல் சேமிப்பு அமைப்பை வந்து சத்தீஸ்கர்ல தொடங்குறாங்க.
இந்த பிக்சர் பாருங்க, India's largest solar battery project Chhattisgarh, எந்த மாநிலம்னு கேட்பாங்க. ஓகேவா? இதை பத்தி டீட்டெயில் எல்லாம் அவ்வளோ கேட்க மாட்டாங்க. அடுத்து பிரதமர் மோடி 5 புதிய எய்ம்ஸ் நிறுவனத்தை தொடங்கி வச்சாரு பிப்ரவரி மாசம். அது எங்க ரீசெண்டா? குஜராத்ல ராஜ்கோட், பொறுத்துக்களை கேட்பாங்க. பஞ்சாப்ல பதிண்டா, உத்தரப்பிரதேசத்துல ரேபரேலி, மேற்கு வங்காளத்துல கல்யாணி, ஆந்திரால மங்களகிரி. இந்த 5 இடத்துலயும் AIIMS, All India Institute of Medical Science. இந்த பிக்சர் இருக்கு பாருங்க, இந்த 5 இடம் All India Institute of Medical Science சொல்றாங்க. இந்த பிக்சர் மட்டும் பாத்துக்கோங்க, எந்தெந்த இடத்துல All India Institute of Medical Science, அப்புறம் எய்ம்ஸ் வந்து 5 மாநிலத்துல புதுசாக தொடங்கியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட், நாட்டின் முதல் உள்நாட்டிலேயே தயாரான ஹைட்ரஜன் எரிபொருள் செல் படகு எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. நாட்டின் முதல் உள்நாட்டிலேயே தயாரான ஹைட்ரஜன் எரிபொருளால் ஆன செல் படகு, country's first indigenous hydrogen fuel cell ferry படகு எங்கன்னா கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மோடி தொடங்கி வைக்கிறார், கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார் கொச்சின் ஷிப்யார்ட்ல. கொச்சின் வந்து கேரளா மாநிலத்தில் இருக்கு. India's first indigenous hydrogen fuel cell ferry படகு. அடுத்து மார்ச் மாசத்துல கேரளாவில், மார்ச் மாசத்துல முக்கியமானது பார்க்க போறோம். கேரளா முதல் ஆக்கப்பூர்வ செயற்கை நுண்ணறிவு ஆசிரியர், அதோட பேர், அவங்களோட பேர் வந்து ஐரிஷை அப்படின்னு சொல்றாங்க. ஐரிஷை, Irish artificial intelligence teacher Irish அப்படிங்கிறவங்கள அறிமுகப்படுத்துறாங்க. கல்வி தொழில்நுட்பத்துறையில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் வகையில் கேரள பள்ளிகள் ஐரிஷ் என்ற மனித உருவ ஆசிரியரை அறிமுகப்படுத்துறாங்க. மனித உருவ ஆசிரியர், கேரளாவில் முதல் ஆக்கப்பூர்வ செயற்கை நுண்ணறிவு ஆசிரியர். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் டால்பின் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இந்தியாவின் முதல் டால்பின் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இந்தியாவின் முதல் தேசிய டால்பின் ஆராய்ச்சி மையம் பீகார் மாநிலம், பீகார் முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. பீகார் மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது. பீகார்ல பாட்னால நேஷனல் டால்பின் ரிசர்ச் சென்டர் பாட்னால. ஓகேவா? இது எங்கன்னா பாட்னா பல்கலைக்கழக வளாகத்தில் கங்கை நதிக்கரையில 30 கோடி செலவுல அமைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்த ஒரு முக்கியமான கண்டக்ட் பாருங்க, இந்தியாவின் முதல் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் எங்க இருக்குன்னு கேட்கறாங்க. எங்க தொடங்குறாங்க? இந்தியாவின் முதல் ஓட்டுநர் இல்லாத metro rail, India's first driverless metro train எங்கன்னா பெங்களூரு மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு சொல்றாங்க. பெங்களூரு மெட்ரோ கார்பரேஷன். இது மட்டும் தெரிஞ்சா போதும். டிரைவர் இல்லாத மெட்ரோ எங்க தொடங்குறாங்கன்னா Bengaluru. Okay, India's first driverless metro train to be introduced in Bengaluru. அடுத்து ஒரு நீருக்கடியில், அடுத்து முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், நீருக்கடியில் இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டது? கொஸ்டின் கேட்பாங்க. Okay, India's first under water metro train service கொல்கத்தால தொடங்கியிருக்காங்க. India's first under water metro train service எங்க தொடங்கியிருக்காங்கன்னா கொல்கத்தால.
ஓகேவா? அண்டர் வாட்டர் இந்த பிக்சர் பாருங்க, ஒரு டைம் புரியும். கொல்கத்தாவில் தொடங்கியிருக்காங்க. அடுத்து சர்வதேச பெரும்பூனை கூட்டணியை இந்தியாவை தலைமையிடமாக கொண்டு மத்திய அமைச்சரவை நிறுவியிருக்கு. சர்வதேச பெரும்பூனை கூட்டணி, establishment of international big cat alliance அப்படின்னு சொல்லுவாங்க. IBCA big cat alliance அப்படிங்கிறது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு, ஓகேவா, நிறுவ பெரும்பூனை கூட்டணியை நிறுவ ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இது ஏன்னா மற்ற இந்த பூனை இனமான புலி, சிறுத்தை இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக இந்த அலையன்ஸ் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து 7500 கோடியில் இலவச மின்சாரம் சூரிய ஒளி திட்டம், இலவச மின்சாரம் சூரிய ஒளி திட்டம், மின் திட்டம். ஓகேவா? இந்தியாவில் மேற்கூரை சோலார் ரூஃப் டாப் மூலமாக பிரதமர் இலவச மின்சார திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார் சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் மத்திய அரசின் திட்டம். இந்த திட்டத்துல 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட் தரப்போறதா சொல்றாங்க. 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட். அடுத்து சக்ஷு ஆப் அப்படின்னா எதனோட தொடர்புடையதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சக்ஷு அப்படின்னா தொலை தொடர்புத்துறை சமீபத்தில் சஞ்சார் சாத்தி போர்ட்டலில் சக்ஷு வசதியுடன் டிஜிட்டல் நுண்ணறிவு தளத்தை வெளியிட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. டிஜிட்டல் நுண்ணறிவு தளம் சக்ஷு, தொலை தொடர்பு துறையுடன் தொடர்புடைய சக்ஷு. இதன் மூலம் வந்து என்ன பண்ணலாம்னா இணையவழி குற்றங்கள், நிதி மோசடிகளில் தொலைத்தொடர்புத்துறை வளங்களை தவறாக பயன்படுத்துவது எதிராக நிறைய புகார்களை அளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சக்ஷு ஆப். இந்த சக்ஷு ஆப் அப்படின்னா, சக்ஷு ஆப் அப்படின்னா இந்த சைபர் கிரைம் இணையத்தில் இன்டர்நெட்ல ஏதாவது ஃப்ராடு பண்ணால் அதில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாநிலங்களுக்கான நிதித்தளம். முன்னாடி மத்திய அரசுக்கு நிதித்தளம் இருந்துச்சு, இப்போ மாநிலங்களுக்கான நிதித்தளம் நியூ டெல்லியில ஆரம்பிச்சிருக்காங்க. நியூ டெல்லி. ஓகே, எங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நிதி ஆயோக்கின் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு முயற்சிகளுக்கான மாநிலங்களுக்கான நிதி புதுடெல்லியில ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து தென்கிழக்கு நிலக்கரி சுரங்க நிறுவனத்தின் கெவ்ரா நிறுவனம், கெவ்ரா சுரங்கம், தென்கிழக்கு நிலக்கரி சுரங்கத்தின் கெவ்ரா சுரங்கம், ஓகேவா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆசியாவிலேயே மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம் கோல் மைன் எங்க இருக்கு அப்படின்னா தென்கிழக்கு நிலக்கரி சுரங்கம் கெவ்ரா சுரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த மாநிலத்துல இருக்குன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. சத்தீஸ்கர்ல ஆசியாவிலேயே மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம், முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இது. ஓகேவா? இங்க பாருங்க, the largest coal mine in Asia அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்தியா ஏஐ மிஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா ஏஐ மிஷன், நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு இந்தியா செயற்கை நுண்ணறிவு பணிக்காக புதிய 1.2 பில்லியன் முதலீட்டிற்கு ஒப்புதல் அளித்துள்ளது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷனுக்காக.
அடுத்து பாருங்க, மொபைல் போன்களின் உற்பத்தியில் உலகின் ரெண்டாவது பெரிய உற்பத்தியாளர் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. மொபைல் போன்களின் உற்பத்தியில ரெண்டாவது மிகப்பெரிய உற்பத்தியாளர் இந்தியான்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சைனா, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீர்வள அமைச்சகம் ஜல் சக்தி அபியான் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை தொடங்கியிருக்காங்க. கேட்ச் the rain, இப்போ ரெயினே இல்லைல்ல, அதனால கேட்ச் the rain அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம். Jal Ministry launches Jal Shakti Abhiyan catch the rain அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் வந்து இதோட கருப்பொருள் பார்த்துக்கோங்க, நாரி சக்தி ஜே சல் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நாரி சக்தி ஜே சல் சக்தி. அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா பெண்கள் வந்து இதுல பங்களிப்புடன் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த எண்ணெய் பதப்படுத்தும் ஆலை எங்க இருக்குங்க? பனை எண்ணெய், இந்த பாம் ஆயில் பத்தி சொல்றாங்க. இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த எண்ணெய் பனை பதப்படுத்தும் ஆலை, ஓகேவா, எங்க தொடங்குறாங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசத்தில் ரோயிங்கில் தொடங்குறாங்க. இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த பனை எண்ணெய் பாம் ஆயில், இந்த ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல பாம் ஆயில். அப்போ ஒருங்கிணைந்தை பதப்படுத்தும் ஆலை எங்க தொடங்குறாங்க? இந்திய அரசு சார்பில் அருணாச்சல பிரதேசத்துல தொடங்குறாங்க, வடகிழக்கு மாநிலம். அடுத்து பாருங்க, ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கான போர்ட்டலை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். PM launches portal for marginalised section. அந்த போர்ட்டலோட பேர் என்னன்னு பாருங்க, பிரதமரின் சமாஜிக் உத்தன் ஏவம் ரோஸ்கர் ஆதரேஜ் ஜன் கல்யாண் போர்ட்டல் அப்படிங்கிறது. இந்த போர்ட்டல் மட்டும் பேர் பார்த்துக்கோங்க, ஓகேவா, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான போர்ட்டல். அடுத்து சக்ஷம் செயலி அப்படின்னா, சக்ஷம் ஆப் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. முன்னாடி சக்ஷுன்னு பார்த்தோம், இது சக்ஷம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கு எதிராக, வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், 85 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் மற்றும் 40 விழுக்காட்டிற்கு மேல் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க இந்த சக்ஷம் ஆப் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, சக்ஷம் ஆப் இதை டவுன்லோட் பண்ணி நம்ம வீட்டிலிருந்தே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சிப்கோ இயக்கம் தொடங்கி 1973 தொடங்கப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி அப்படில தொடங்கப்பட்டது. முன்னாடி உத்தரப்பிரதேச மாநிலம் சொன்னாங்க. இது தொடங்கி 50 ஆண்டு நிறைவடைஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. 50 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, இதுல அப்ப யாரு தொடங்குனாங்க? கிராம மக்கள் பொதுவாக மரங்களை வெட்டுவதை, காடுகள் அழிப்பதற்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அதனாலதான் அது சிப்கோ இயக்கம் சொல்றாங்க. அதுல மெயினானவர் யாரு? சுந்தர்லால் பகுகுணா, சண்டி பிரசாத் பட்டு. இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. அப்ப சிப்கோ மூமெண்ட் தொடங்கி 50 வருஷம் நிறைவடைஞ்சிச்சு. ஓகேவா, அதனால இதை பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து உலகின் முதல் ஓம் வடிவ கோயில் எங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஓம் வடிவ கோயில், world first Om shaped temple inaugurated in Rajasthan சொல்றாங்க. உலகின் முதல் ஓம் வடிவ கோயில் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜஸ்தான் மாநிலம் பாலி மாவட்டத்துல உலகின் முதல் ஓம் வடிவ டெம்பிள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓம் வடிவ டெம்பிள் ராஜஸ்தான் மாநிலம்.
ஓகேவா? இதுல இந்த புனித வளாகத்துல 1008 மகாதேவ சிலைகள் மற்றும் 12 ஜோதிர்லிங்கங்களை வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்போ இது மாதிரி நம்ம என்ன நடத்திருக்கோம்னா, இதுல உயரம் என்ன பார்த்துக்கோங்க, 1135 அடி உயரம், 2000 தூண்களால் தாங்கி நிற்கும் இந்த கோயில் 108 அறைகளை கொண்டுள்ளது. அப்போ ஓம் வடிவ கோயில் எங்க இருக்குன்னு பாருங்க. ஓம் சேஃப்ல ஓம் வடிவ கோயில் ராஜஸ்தான்ல இருக்கு. உலகின் முதல் ஓம் வடிவ கோயில் எங்க திறக்கப்பட்டதுன்னா ராஜஸ்தான். ஓகேவா? இப்ப ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் உள்ள தேசிய நியூஸ்கள் பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோல திட்டங்கள் பத்தி பார்க்கலாம். ஜனவரில இருந்து மார்ச் வரைக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் திட்டங்கள், ஸ்கீம்ஸ் பத்தி பார்க்கலாம், விருதுகள், அப்பாயின்மெண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம ஜனவரில இருந்து மார்ச் வரைக்கும் தமிழ்நாடு நியூஸ் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. Thank you.